இன்றைக்கி முருங்கைக்கீரை தோசை பண்ண போகிறேன். அதுக்கு மேலே முருங்கைக்கீரை தோசை சுட்டு அதுக்கு மேலே முட்டை ஊற்றி இது காமிக்க போகிறேன். இந்த முருங்கைக்கீரை ஒரு கைப்பிடி போட்டு எடுத்து வச்சுக்கிறேன். கொஞ்சமாக சின்ன வெங்காயம், ஒரு மூணு பச்சை மிளகாய் காரத்துக்கு, ஒரு ரெண்டு பூண்டு, அப்புறம் அதோட ஒரு ஸ்பூன் சீரகம், இதெல்லாம் போட்டு ஒன்றா அரைச்சிட்டு அப்புறம் அதுக்கான கொஞ்சம் உப்பு, எண்ணெய் தோசைக்கு, அவ்வளோதான். மாவு அரைச்சி அதில் ஊற்றுறது காட்டுறேன். சும்மா ஒன்று முன்னுமா அரைச்சிட்டேன். நான் அதையும் தோசையில் போட்டுருவேன். ரொம்ப நைஸாக அரைக்காமையும் ரொம்ப இதாகவும் இல்லாமல் ஒரு மாதிரி பருபருன்னு தோசை மாவில் கலக்கியாச்சு. அதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். கீரை முட்டை தோசை ரெடி. முருங்கைக்கீரை முட்டை தோசை ரெடி. வாங்க சாப்பிடலாம். நீங்களும் இந்த மாதிரி முருங்கைக்கீரையை பறித்து இந்த மாதிரி அரிசி மாவுல இந்த முடக்கட்டாங்கீரையை போட்டு அரைச்சி போ ஊற்றுறோமில்ல, அது மாதிரி இதையும் முருங்கைக்கீரையை அரைச்சி இந்த மாதிரி ஊற்றி தோசை சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும், உடம்புக்கு சத்துங்க. இது எல்லாமே சட்னி தேவையில்லை. இதில் காரமும் சீரகம் பூண்டு எல்லாமே சேர்த்துருக்குறோம். அதனால் சும்மாவே இப்படியே எடுத்து சாப்பிடலாம். சாப்பிட்டுக்கோ,
இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.
நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க.